ஓம் சாய்ராம். சாயக்கா, நான் சாய் சாய் சுஜி பிரான்ஸ்லேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஒரு சிக்கலில் இருந்த பொழுது உங்களிடம் கால் பண்ணி பேசினேன். அப்பொழுது நீங்கள் சொன்னீங்க, கவலைப்படாதீங்க, சாயப்பாட்டை கேட்டு சொல்கிறேன்று. அப்புறம் மறுவாரம் சாயப்பாட்டை கேட்டு சொன்னீங்க. சாயப்பாவுடைய சில ஐந்து பேருக்கு வாங்கி கொடுக்க சொன்னீங்க. நானும் அதன்படி வாங்கி கொடுத்தேன். ஆச்சரியம், ப்ராப்ளம் ஒரு மாதத்துக்குள்ளாவே சால்வ் ஆயிட்டுது. நன்றி சாயக்கா, சாயப்பாவுக்கும் கோடி நன்றி.
ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எனக்கு பேசுகிற சாய் சொந்தங்கள், சாயம்மா நீங்கள் உங்கள் வீடியோஸில் சாயப்பா செய்த அற்புதத்தை பற்றி நிறைய போட்டுட்டு வரீங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனைகள்னு வரும்போது அது தீர்க்கக்கூடிய முதலாளாக இருக்கிறது நம்ம சாயப்பா தான். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பக்தி, உங்களுடைய அன்பு சாயப்பாக்கு அதீதமாக கொடுக்கணும். எல்லா நேரங்களையும் நம்ம குடும்பத்துக்காக செலவிடுறோம், நம்ம வேலை நேரங்களுக்காக செலவிடுறோம். ஆனாலும் கா கடவுளுக்காக அது கூட நம்மளை கடவுள் காப்பாற்றுவாருங்கிற அதில் கூட நம்மளுடைய சுயநலமும் ஒன்று இருக்குது. ஸோ சாயப்பா கிட்ட உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, நம்மளுடைய சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ஃப்ரான்ஸில் ஒரு சகோதரி. அவங்க சாயப்பாட்ட அவங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்னு என்கிட்ட அவ்வப்போது ஃபோன் பண்ணிக்கிட்டு ரெகுலராக பேசுறது வழக்கம். அப்படி கேட்கும்போது சாயப்பாட்ட எனக்கு என் பிரச்சனை தீரணும், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நான் சாயப்பாட்டை கேட்குறேன், சாயப்பாட்டை பல முறை நான் கேட்குறேன், எனக்கு பதில் கிடைக்கல, நீங்கள் சாயப்பாட்டை கேட்டு சொல்லுங்கன்னாங்க. அதே போல் சாயப்பாட்டை அவங்களுக்கான பிரச்சனையை சொல்லி நான் எப்படி கேட்டேன், அவங்களுக்கான தீர்வு சாயப்பா எப்படி கொடுத்தாரு, அதை அவங்களே செய்து அதற்கான கைக்கு மேல் பலன்ற மாதிரி அவங்க எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரியும். ஏன்னா எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது, சாயம்மா எனக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட சொன்னாலே இந்த விஷயம் நடந்துருதான், உங்கள்கிட்ட நீங்கள் வந்து சாயப்பாட்டு கேட்டு சொன்னாவே அந்த விஷயம் அவங்களுக்கு நடந்துருதுன்னு எங்கள் சொந்தக்காரங்க சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் கேட்டேன், உங்களை பற்றி சொல்லி உங்கள் வீடியோ எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஸோ எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிரார்த்தனை என்கிட்ட சொல்லுங்கள். அதை பொறுத்து உங்களுடைய பிரச்சனைகளுடைய வீரியம், பிரச்சனைகளை பொறுத்து ப்ரேயர்ஸில் வைக்கணும்னா நான் கண்டிப்பாக வைப்பேன். அல்லது அதையும் தாண்டி அதிகபட்சமாக நம்ம வந்து சாயப்பாட்டு கேட்டுட்டு சொல்லணும்னா கண்டிப்பாக நான் கேட்டுட்டு சொல்லுவேன். ஏன்னா அடுத்தடுத்த பூஜைகள் அடுத்தடுத்து எனக்கு ப்ரேயர்ஸ் இருக்கிறதுனால இப்போ நீங்கள் எனக்கு கேட்குறீங்க, சாயம்மாட்ட நன்றி சொல்கிறதுக்கு கூட எனக்கு ஃபோன் வந்து கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் நிறைய அனுப்புறதை நான் கேட்குறேன்.
சாயம்மா உங்கள் மூலிமா எனக்கு இந்த விஷயம் நடந்தது, சாயம்மாக்கு நான் நன்றி சொல்லணும்னு சொல்லி நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. சம்டைம்ஸ் என்னுடைய உதவியாளர்கள் ஃபோன் எடுத்தாலும் சாயம்மாட்ட கொடுங்க, அப்போ நான் பூஜையில் இருக்கும் பொழுது ரிங் நிறைய வந்து கட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக என்னுடைய உதவியாளர்கள் ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்குறீங்க சாயம்மாட்ட கொடுங்க நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு. நிறைய பேர் என்கிட்ட சொல்லும்போது சொல்கிறாங்க, அவங்க அழுதுகிட்டே நன்றி சொல்லணும்னு ஆனந்தமாக சொல்கிறாங்கம்மா அப்படின்னுவாங்க. அப்போது உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்ட் நான் எல்லாமே கேட்குறேன். இருந்தும் அந்த டைம் உங்களுக்கு ரிப்ளை அனுப்பும்போது எனக்கு ஏதாவது ஒரு கால் வந்ததுன்னா அந்த மெசேஜஸ் என்னால் பார்க்க முடியாது. இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன், உங்களுடைய நன்றிகள் அனைத்தும் சாயப்பா ஏற்றுக்குவார். உங்களுடைய பக்திக்கு ஏற்ப நீங்கள் வந்து என்கிட்ட ப்ரேயர் சொல்கிறீங்க, நான் சாயப்பாட்டை அதை கொண்டு போய் சேர்க்கிறேன். அவங்க உங்களுடைய பக்திக்கு இணங்க சாயப்பா செய்து கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய நன்றிகளை நான் சாயப்பா பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கிறேன். அடுத்தது சாயம்மாக்கு என்ன செய்யணும்? ஏன்னா சாயம்மாவால் எனக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது நான் எதிர்பார்க்கல. சாயம்மாக்கு என்ன செய்யணும்னு கேட்குறீங்க. எனக்கு செய்யறதும் சாயப்பாக்கு செய்யறதும் ஒன்று தான். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் எந்த வெளிநாட்டுகளில் இருந்தாலும் சரி, உங்கள் கண்ணு முன்னே இருக்கிற அல்லது உங்கள்கிட்ட உதவி கேட்குற இந்த தர்மம் கேட்குறவங்க யாராக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி செய்யுங்க. அல்லது பக்கத்தில் ஹோட்டல் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு வேளை அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த ஒரு விஷயம் சாயப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துகிற விதமாக நான் எடுத்துக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.